ஒரு மனிதன் எடுத்தீங்கன்னா அவனுக்குள்ளாக ஆவி என்று ஒன்று இருக்கு.
ஆமென்.
சரியா பசுமா?
ம்.
ஆத்துமான்னு ஒன்று இருக்கு. சரியா? சரீரம்னு ஒன்று இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க.
ஆமென்.
மூன்று.
மூளைன்னு ஒன்று இருக்கு. சரியா பசுமா? இருதயம்னு ஒன்று இருக்குது, ஆவின்னு ஒன்று இருக்கு. சரியா? அப்போ கிறிஸ்துவ வாழ்க்கை எப்படின்னா, ஆவியில் பலன், ஆத்துமாவில் அறிவு, சரீரத்துல நல்ல கனி.
கனி.
ஆமென்.
சரியா உங்களுக்கு?
புரியுது.
இப்ப மூணு ஒன்னா இருக்கு, அதான் நான்.
ம். ஆமா. ஆமா.
ஆனா மூணுமே தனித்தனி. ஏன்னா எப்ப புரியும்னா, நான் எப்ப மரணத்துக்கு போகிறேனோ அப்பொழுது என் ஆவியை பிதாவின் பிதாக்களுடைய எல்லா ஆவிகளுக்கும் பிதா யார் தான்?
இதான்.
பரலோக பிதா.
பரலோக பிதா.
அப்ப என் ஆவி பிதாவுக்கிட்டத்துல போகுது. சரியா பஸ்டமா?
ம். ம்.
என் ஆத்துமா பரதேசிக்கு போகுது, குமாரனிடத்துக்கு. இந்த சரீரம் இருக்குல்ல.